இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 20 ஜோடிகளுக்கு இலவச திருமணம். சென்னை திருவான்மியூரில் உள்ள அருள்மிகு மருந்தீசுவரர் திருக்கோவில் திருமண மண்டபத்தில் இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோவில்கள் சார்பாக 20 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இதனை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையேற்று நடத்தி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாயு சுப்பிரமணியன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மணமக்களுக்கு அமைச்சர் துரைமுருகன் தாலி எடுத்துக் கொடுத்து திருமணம் செய்து வைத்தார். அதனோடு தமிழக அரசின் சார்பில் 4 கிராம் அளவிலான தங்கம், சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டன. விழா மேடையில் அமைச்சர் துரைமுருகன் பேசுகையில், இந்து அறநிலையத்துறை பல்வேறு ஜோடிக்கு திருமணத்தை அடிக்கடி நடத்துகிறார்கள். அறநிலையத்துறைக்கு அமைச்சராக சேகர்பாபு வந்த பிறகு ஒரு சிறப்பு கௌரவம் அறநிலையத்துறைக்கு கிடைத்துள்ளது. 2 ஆண்டுகளில் 1000 கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருப்பது கின்னஸ் சாதனையில் இடம்பெறும் அளவிற்கான ஒரு சாதனை. சேகர்பாபு ஒரு உண்மையான பக்தன். தினமும் கோவில்களுக்கும் குடமுழுக்கு போன்ற நிகழ்ச்சிக்கும் செல்பவர். போலி பக்தியாக இல்லாமல் உண்மையான பக்தி உடன் அமைச்சர் சேகர்பாபு இருப்பதால்தான் சேகர்பாபுவிடம் அறநிலையத்துறையை முதல்வர் ஒப்படைத்தார்.
மாலை மாற்றுகிறார்கள். அந்த நேரத்திலே மற்ற தம்பதிகளும் மாலை மாற்றிக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மங்களதான் கூட்டப்படுகிறது. திருமணம் செய்து வைத்து நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கிறார் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவருடைய திருக்கரங்களால் அந்த மங்களதான் வழங்கப்படுகிறது. மங்களதான் கூட்டப்படுகிறது. திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தன்னுடைய பொற்கரத்தால் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள்.